வணக்கம், welcome to Anbu channel. Friends, எனக்கு kitchen countertop cleaning video தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்மளுடைய வேலையை தொடரலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிச்சனில் வந்து ஒரு பகுதி தான் வந்து க்ளீன் பண்ணுறேன். அதாவது கவுண்டர் டாப் மட்டும்தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பயங்கர தூசி, செம்மண், சிமெண்டாக இருக்குது, அப்படியே பிசு பிசுப்பாக இருக்குது. ஏன்னா நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் பில்டிங் வேலை வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அது 1 இயருக்கு மேலே வந்து நடந்துகிட்டு இருக்குது. எப்படா முடிப்பான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ தான் வந்து ஒரு வகையாக வந்து வேலையெல்லாம் முடித்து ஒயிட் வாஷ் பண்ணாங்க. அடுத்து வந்து நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பயங்கர நான் என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அந்த சிமெண்ட் தூசி வந்துகிட்டே இருக்கும். அப்படியே நம்ம கிச்சனே அழுக்காதாங்க இருக்கும். நான் அதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதிக அழுக்கு சேர்ந்துருச்சு நம்ம கிச்சன். எனக்கு கிச்சனுக்குள்ளே வந்து வேலை பார்க்கவே பிடிக்கல. ராகி சிஸ்டர், நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க கிச்சன் வீடியோ இப்போ க்ளீனிங் வீடியோ போடுங்க, கிச்சனே காட்ட மாட்டீங்கன்னு சொன்னீங்க. நான் இதனால தான் சிஸ்டர் காட்டவே இல்லை. எனக்கு கிச்சனை பார்க்கவே அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. உள்ளே வேலை பார்க்குறதுக்கு எனக்கு மனசு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ரெகுலராக வீடியோ கிச்சனை உங்களுக்கு காட்டுறேன். இந்த மூடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு. அவ்வளோ வந்து அழுக்கு பிசு பிசுப்பாக இருந்துச்சு. நம்ம வெயிட் பண்ணனாலேயே ரொம்ப வந்து அழுக்கு சேர்ந்துருச்சு. இப்போ எல்லாமே கவுண்டர் டாப்பே காலி பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணி கழுவி காய வைக்க போகிறேன். நான் போர்ட்டிக்கோல தான் எப்போதும் இதை காய வைப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயிலில் காய வச்சோம்னா நம்ம அந்த பாக்ஸ் மூடியில் வந்து சிலிக்கான் பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. வெயில் பட்ட உடனே அது வந்து இலகுன மாதிரி ஆயிரும். நம்ம மூடி மூடும் போது லூஸாக இருக்கும். இதுவே நம்ம நிழலில் காய வச்சிட்டோம்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்கும் பாக்ஸு. அதனால நிழலில் காய வச்சிடுறேன். இதை காய வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அரிசி பை சாக்கு இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து கட் பண்ணி தச்சு வச்சுருக்கேன். நம்ம எதுவும் இந்த மாதிரி எதுவும் காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக. ஒரு பேஜ் கழுவி முடிச்சுட்டு அடுத்த பேஜ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா வீடியோ லென்த்தாக போகும், உங்களுக்கு பிடிக்காது, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். நம்ம கண்ணில் தெம்படுறதெல்லாம் ஆசைப்பட்டு வாங்கிறோம். அதை க்ளீன் பண்ணும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கழுவ கழுவ வந்துகிட்டே இருக்குது. ஈச புத்துலேருந்து ஈசல் வந்துகிட்டே இருக்கும்ல, அது மாதிரி வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. எப்படா அந்த க்ளீன் பண்ணி முடிப்போங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேக் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இதில் இருந்து எல்லாமே எடுத்து கழுவியாச்சு. மேலே அந்த பிளேட்டையுமே தனியாக எடுத்து கழுவிட்டேன். இந்த ரேக் வாங்கி பார்த்திங்கன்னா ஒரு 8 வருஷம் இருக்கும். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் என்னுடைய ரெகுலராக சமைக்கக்கூடிய மளிகை பொருட்கள்லாம் அதில் தான் வச்சுருப்பேன். இதை வெளியில் எடுத்துகிட்டு போய் நல்லா வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நம்ம அடுப்புக்கு பக்கத்துலேயே இருந்தனால ரொம்ப பிசு பிசுன்னு இருந்துச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. லோக்கல் ஷாப்பில் வாங்கினதான். இது கூடவே நான் 2 ரேக் வந்து கழுவி எடுத்திருக்கேன். அதை நான் வீடியோ எடுக்கலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பைஸ் ரேக்கு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சமான ரேக்கு. ஒரு சோப் பீஸ் மாதிரி இருக்கும். இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மீஷோவில் வாங்கினா தான். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 570 ரூபான்னு வாங்கினேன். நம்ம கிச்சனுக்கு வந்து இப்போ 2 வருஷம் ஆச்சு. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நம்ம கிச்சன் வந்து ரொம்பவே சின்னம், கவுண்டர் டாப்பும் ரொம்ப சின்னம். அப்படிங்கும்போது இந்த ஒரே ரேக்கில் வந்து எனக்கு 18 பொருட்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம தனித்தனியாக வைக்கும் போது இடமும் அதிகமாக தேவைப்படும், அதுக்கான பொருட்களும் அதிகமாக இருக்கும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரேக்கில் வந்து நம்ம எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வேணுங்கிறத அப்படி ரொட்டேட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதை எல்லாமே தனித்தனியாக கழட்டி நான் வந்து இப்போ கழுவிட்டுருக்கேன். இதையுமே கழுவி கொண்டு போய் ஒரு ஓரமாக காய வச்சிடலாம். எல்லாமே வந்து நம்ம கழுவியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் கேனில் வந்து க்ளீன் பண்ணலாம். அதுக்கு சுடுதண்ணி காய்ச்சி நான் அதில் ஊற்றிக்கிறேன். ரொம்ப ஆயில் வந்து பிசு பிசுப்பாக இருக்கும், கழுவுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த சுடுதண்ணி ஊற்றிட்டோம்னா அந்த ஆயிலாம் அதிலே மெல்ட் ஆகிடும். நம்ம இப்போ விம் லிக்விட் வச்சு தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆயில் கேன்லாம் வந்து நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம கை கொடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உள்ள கையை கொடுத்து அந்த மூளை முடுக்கு சந்து பொந்தெல்லாம் கொடைஞ்சு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து நிறையா வந்து இந்த ஆயில் பாட்டில்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்குதுன்னு நினைப்பேன். ஆனால் அது மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டம், க்ளீன் பண்ணுறதும் கஷ்டம். எனக்கு உள்ள கை கொடுத்து கழுவுனா, அது குடஞ்சி கழுவுனா தான் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நல்லா கழுவி இருக்கவங்க திருப்தி இருக்கும். எனக்கு கிச்சனில் யூஸ் பண்ணுற மசாலா பாக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆயில் கேனாக இருக்கட்டும், உள்ளே நல்லா கை கொடுத்து குடஞ்சி கழுவுனா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் இது மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வெயிலில் காய வச்சிடலாம். நம்ம கவுண்டர் டாப்பை வந்து இப்போ க்ளீன் பண்ணலாம். கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பை இருக்கும். இதை கூட்டி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். தூசியும் குப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் நான் இவ்வளோ நாள் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். நினைக்கும் போது வெக்கமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம மேலாப்பில் க்ளீன் பண்ணாலும் அப்படி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணால் தான் நல்லா இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பல மாதங்களுக்கு மேலே வந்து காணாமல் போன பொருட்கள்லாம் இப்போ க்ளீன் பண்ணும்போது தான் கிடைக்கிது. அப்போ தேடும் போது ஒன்றும் கிடைக்கல. எப்போயாவது க்ளீன் பண்ணும்போது காணாமல் போனதெல்லாம் இப்போ கைக்கு தென்படுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வால் ஸ்டிக்கர் வந்து அடுத்த மாதத்தோட ஒட்டி 4 வருஷம் ஆகுது. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கிச்சனே கலர்ஃபுல்லாக இருக்கும் இது இருக்கிறனால. இது வந்து கொஞ்சம் கலர் ஷேட் ஆயிடுச்சு. அடுத்து பபுள்ஸ் மாதிரி வந்துட்டு அங்கங்கே உப்பி உப்பி இருந்துச்சு. அதனால் அதை பிரித்து எடுத்துகிட்டு இதை வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம இந்த டஸ்ட் அடிக்கிறோம் பார்த்திங்களா, இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. நம்ம ஜன்னலாக இருக்கட்டும், செவரு, இந்த டியூப் லைட்டு, ஃபேன்லாம் துடைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடுகள் ஜன்னல் இடுகளுக்கெலாம் கொடுத்து துடைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் கவுண்டர் டாப்பை துடைக்கிறதுக்காக விம் லிக்விட் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஆப்போ சோடா இருக்குது பார்த்தீங்களா, சமையலுக்குலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஆப்போ சோடா வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம தரையெல்லாம் வந்து கவுண்டர் டாப்லாம் வந்து எண்ணெய் பிசுக்காக இருக்கும் இல்லையா, இதை வந்து வச்சு துடைக்கும் போது நல்லா கிளியராக இருக்கும். எண்ணெய் பிசுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பெண்களுக்கு பொழுது விடிஞ்சு பொழுது போனால் வேலை தாங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சு நைட்டு படுக்கிற வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் நம்ம வேலை பார்க்குறது வந்து நம்ம புருஷன்மார்கள் கண்களுக்கு தெரியவே தெரியாதவள இருக்குங்க. இந்த புருஷுக இருக்குகளே புருஷுக தாங்க நம்ம கணவன்மார்கள். என்னதான் வேலை பார்த்தாலும் வீட்டில் நீ சும்மா தானே இருக்க, வீட்டில் நீ சும்மா தானே இருக்கன்னு சொல்லுவாங்க. சரி, அவங்க ஆசைப்படி ஒரு நாளைக்கு சும்மா தான் இருப்பேன்னு பார்த்தாலும் பணா போன மனசு கேட்க மாட்டேங்குதுங்க. புருஷன் புள்ள புருஷன் புள்ளைன்னே சொல்லும். எந்திரிச்சு கடை கடை குடுகுடுன்னு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். உடம்பு சரியில்லாமல் போனால் கூட படுத்து படுத்து எந்திரிச்சு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க கண்ணுக்கு நம்ம வேலை பார்க்குறது தெரியவே மாட்டேங்குது. ஏன்னு தெரியலை. உங்கள் கணவன்மார்களாம் அப்படி தானான்னு சொல்லுங்கள்.
வீட்டில் சும்மா இருந்தால் என்ன ஆகுன்னு ஒரு நாளைக்கு காட்டணும், ஸ்டேக் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மேலே ஏறி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் ரொம்பவே வீக்குங்க, பில்டிங்கு வீக்கு, பேஸ் மட்டமும் வீக்கு, என் வீடு போல். ஆனால் வந்து மேலே ஏறி க்ளீன் பண்ணணும்னு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கீழே விழுந்தேன்னா அப்படி பூசணிக்காய் மாதிரி தெரிச்சு செதறிடுவேன், பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் க்ளீனிங் பண்ணுற ஆர்வத்தில் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவு அந்த கவுண்டர் டாப் மேலெல்லாம் க்ளீன் பண்ணவும் நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. இப்போ தான் திருப்தியாக இருக்குது. இதுவே 2 நாள் வேலையாயிருச்சுங்க. மொதல் நாள் வந்து 3 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் அந்த பாக்ஸ்லாம் க்ளீன் பண்ணேன். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிட்டு ஆரம்பித்தது இப்போ மணி 12:30 ஆச்சு. அடுத்து வீட்டுக்காரர் வந்துடுவார், சமைக்கணும். சும்மாவே சும்மா தானம்மா இருக்கிறேன், ஏன் இவ்வளோ லேட்டுன்னு கேட்பார். அதனால் சமைச்சு அவருக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கனால ஃபைனலாக வந்து நம்ம அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சமையலை ஆரம்பிக்கணும். வீடியோ வந்து நான் கம்மியாக தான் எடுத்து போட்டிருக்கேன், ஏன்னா உங்களுக்கு வந்து லாங் ஆயிருமே அப்படிங்கிறனால. இப்போ வந்து க்ளீனிங் வீடியோ முடிஞ்சிருது. அடுத்து வந்து நம்ம ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க, subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போய் சமைக்கிறேன், என் வீட்டுக்காரர் வந்துடுவார். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.